மோடியால், பாஜகவால், RSS இந்திய மாநிலங்களுக்கு நேரப்போகக்கூடிய மிகப்பெரிய ஆபத்திற்கு எந்த விலை கொடுத்தேனும் முற்றுப்புள்ளி வைப்போம் என்று இந்தியாவினுடைய மிக முக்கியமான மாநிலங்களுடைய முதல்வர்கள் கைகோர்த்திருக்கிறார்கள். அதனாலதான் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சொல்றார், இன்னைக்கு வரலாற்றின் சிறப்பு மிக்க நாள் இது அப்படின்னு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நாடு, பொதுவாக நம்முடைய இந்திய நாடு அப்படிங்கிறது இந்திய நாட்டினுடைய மொத்த அதிகாரத்தில் இந்திய மாநிலங்கள் ஒவ்வொன்றுக்கும் என்ன பங்கு இருக்கிறது, என்ன பிரதிநிதித்துவம் இருக்கிறது. இதுல ஏதாவது பிரச்சனை வரும் பட்சத்தில், அந்த பிரதிநிதித்துவத்தில் அதிகார பகிர்வுல பிரச்சனை இருக்கும் பட்சத்தில் அதற்கு முதன் முதலாக எவன் குரல் கொடுக்கிறானோ அவன் தான் தலைவனாக இருக்க முடியும், இல்லையா? அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கு தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற பேர்ல RSS கொண்டு வரக்கூடிய சூழ்ச்சி திட்டத்தை முன்னரே நன்றாக உணர்ந்ததன் விளைவாக இந்திய மாநில முதல்வர்கள் கைகோர்த்திருக்கிறார்கள். பாஜக என்று சொல்லக்கூடிய ஆட்சிக்கு முடிவு கட்டுவதற்கு, மோடியை வீட்டிற்கு அனுப்புவதற்கு. நான் ஒரு சில செய்திகளை, வரலாற்று செய்திகளை சொல்ல விரும்புகிறேன். 1951 தான் முதன் முதலாக இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படுகிறது. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அன்னைக்கு இந்தியாவுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகை எவ்வளவு? 36 கோடி, இல்லையா? அன்றைக்கு பாராளுமன்றத்தில் லோக்சபாவினுடைய மொத்த இடங்கள் எவ்வளவு? 494. 1961 திரும்ப மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துறாங்க. இப்போ இந்தியாவுடைய மக்கள் தொகை எவ்வளவு? 44 கோடி. சீட் என்ன பண்றாங்க? மக்கள் தொகை அதிகரித்ததனுடைய விளைவாக 494 இருந்து 522 அவர்கள் உயர்த்துகிறார்கள். அடுத்தது 1971 இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கப்படுகிறது. 54 கோடியாக இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கிடப்படுகிறது. அதனுடைய விளைவாக 522 லோக்சபா இடங்களை அப்படிங்கிறத 543 என்று அதிகப்படுத்துகிறார்கள். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இது எப்படி கணக்கிடுறாங்கன்னா 10 லட்சம் பேருக்கு ஒரு எம்பி. இதுதான் இந்த பாராளுமன்ற இடங்கள், லோக்சபா இடங்களை தீர்மானிப்பதற்கான ஒரு உத்தி. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா 1971 இந்தியாவுடைய மக்கள் தொகை மிக வேகமாக எகிரிக் கொண்டிருக்கிறது, அதிகரித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்காக இந்தியாவில் அன்றைக்கு இருந்த அரசாங்கம் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதனுடைய அடிப்படையில் என்ன பண்றாங்க அப்படின்னா, அடுத்த ஒரு 30 வருஷத்திற்கு இதே சீட் 543 என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய இதே பாராளுமன்ற இடங்களை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பண்ணிக்கிட்டு மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதில் நம்ம குறியா இருக்கணும், அதை வந்து நம்ம சரி பண்ணணும், இல்லைன்னா நமக்கு பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதற்கான திட்டங்களை அவர்கள் முடிவெடுத்தார்கள். இப்போ நீங்க விஷயத்துக்கு வாங்க. இப்போ என்னன்னா, கடந்த 30 வருடங்களாக இதை பத்தி எந்த பேச்சு மூச்சையும் காணோம். இடையில சில பேச்சுக்கள் வந்தாலும் அதை அப்படியே தட்டி கழித்தார்கள். ஆனால் இன்றைக்கு பாஜக